வணக்கம் நண்பர்களே, திருமந்திரம்ல நம்ம பார்க்க போகிறது கடவுள் வாழ்த்து மூன்றாம் பாடல். ஒக்கன் நின்றானை உழப்பு இலி தேவர்கள் நக்கன் என்று ஏத்திடும் நாதனை நாள்தோறும் பக்கம் நின்றார் அறியாத பரமனை புக்கு நின்று உன்னியான் போற்றி செய்வேனே. ஒக்கன்னா ஒன்னா கலந்த, நின்றானைனா நின்றவனை, உழப்பிலி அப்படின்னா அழிவற்றவன், நக்கன் என்று அப்படின்னா முற்றும் துறந்தவன், ஏத்தினா துதி, நாதனை அப்படின்னா சிவபெருமான், பக்கம் நின்றார் அறியாத பரமனை அப்படின்னா பக்கத்தில் இருந்து பார்த்தாலும் முழுசா அறிய முடியாத ஈசனை, புக்கு நின்று அப்படின்னா அணுகி நின்று, உன்னி அப்படின்னா சிந்தை, யான் போற்றி செய்வேனே அப்படின்னா நான் போற்றி வழிபடுவேன். இதுக்கு பொருள் என்னன்னா, உலகின் உயிர்கள் அனைத்திலும் உடனாய் நின்று பரவி இருப்பவனை அழிவற்ற தேவர்களால் முற்றும் துறந்தவன் என வாழ்த்தப்படும் அந்த இறைவனை நாள்தோறும் பக்கத்தில் இருப்பவர் கூட உணர முடியாத சிவபெருமானை அணுகி நின்று நான் போற்றி தினமும் வழிபடுவேனே. இதுதான் இதுக்கு பொருள்.